இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா சூடான இட்லி மேலே தண்ணி சட்னி ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ அம்சமாக இருக்கும். அதுதாங்க மதுரை தண்ணி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஆறுட்டுன்னு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு அப்புறம் நிறைய தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, நாலு க காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்து சட்னியில் சேர்த்திடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சூடான இட்லியில் இந்த சட்னி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம மதுரை தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு.